அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. மனோஜ் ப்ரோ,
வணக்கம். NERMAIYIN KURAL நேயர்களுக்கு வணக்கம்.
இது எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு ஒரு புதிய அதிமுக உருவாகிறதா பேசிக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு அதிமுக நிச்சயமா உருவாகணும், உருவானதான் ஆட்சிக்கு வர முடியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி இருதலை, ஒரு பாம்புக்கு வந்து ரெண்டு பக்கம் தலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் அதிமுக இருந்து வெளியேறவும் மாட்டேங்கிறாரு, அதிமுக ஒன்றிணைக்கவும் மாட்டேங்கிறாரு. நான் அதிமுக விட்டு வெளியும் போக மாட்டேன், என்னை தவிர அதிமுக யாரும் உள்ள வந்துடவும் கூடாது அப்படின்னு ஒரு நாடகத்தை ஆடிட்டு இருக்கிறாரு. அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடியதான் பதில் சொல்லணும்.
இல்ல, அவரும் ஒரு முடிவோட தான் இருக்காரு. எப்படியாவது கட்சியை அழிக்காம போக மாட்டேன்டா, நீங்க என்னதான் செய்யுங்க, நான் கட்சியை அழிச்சிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா ஆமா, உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் பல வழக்குகளை மாட்டிட்டு அவர் இந்திய அளவுல கூட அவமானப்பட்டுருவாரு. ஆனா தமிழ்நாட்டுல அவமானப்பட்டா இங்க தமிழ்நாட்டுல வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல வாழ முடியாதுன்னா வாழணும்னு நினைச்சா அது திமுக தான் தன்னை காப்பாத்துன்னு நினைக்கிறாரு. திமுக எதையெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறாருன்னா, கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல மாட்டிருக்கிறாரு. அந்த சிக்கல்ல இருந்து நாம எப்படி தப்பிக்கிறதுன்றதுக்காக அதிமுக ஆட்சிக்கு வராட்டி போனாலும் பரவாயில்லை, திமுகவே ஆட்சிக்கு வந்துட்டா, அதாவது அதிமுக எப்படி 2011 இருந்து 2021 வந்து 21 வரை 2 ஐந்தாண்டு ஆட்சி ஆண்டதோ, அந்த கனவை காண்றதுக்கு அந்த இலக்கை அடையிறதுக்கு திமுக வந்து கணக்கு போட்டிருக்காங்க, ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த மீனுக்கு வந்து புழு போட்டா மீன் மாட்டிடும். அப்படி எடப்பாடி பழனிசாமியை புழுவா பயன்படுத்தியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அப்ப அந்த வழியில வந்து எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா நல்லா மாட்டிதான் இருக்கிறார், வெளியே வர முடியல. இப்ப பாத்தீங்கன்னா நேற்று ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு இது செய்தித்தாள்ல எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு ஸ்டாலின் வந்து ரொம்ப ஆணித்தரமா ஒரு ஸ்டெப் எடுக்கிறதா செய்திகள்லாம் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பக்கமா நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு பக்கம் பாம்புக்கு ரெண்டு பக்கம் தலை இருக்குது. அப்படி போனாலும் ஏதாவது அடிச்சு சாப்பிடுறோம், இப்படி வந்தாலும் ஏதாவது அடிச்சு சாப்பிடுறோம். மேல பிஜேபியும் பகச்சிக்க முடியல, கீழே தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் பகச்சிக்க முடியல. அப்படி இருதலை கொல்லி பாம்பா தான் எடப்பாடி பழனிசாமி மாட்டிட்டு முழிக்கிறார்.
பாவம் எடப்பாடி பழனிசாமி கால் வைக்கிற இடமெல்லாம் பார்த்தா கண்ணி வெடியா தானே இருக்குது. இங்கிட்ட இடமெல்லாம் அங்கிட்ட நகர முடியாம தான் முழிச்சுட்டு இருக்காரு.
ஆமா, கண்ணி வெடி, கண்ணி வெடி, அவர் கை கால் வைக்கிற இடம் இல்ல, கை வைக்கிற இடம், வாய் வைக்கிற இடம் கூட கண்ணி வெடிதான்.
வாய்
வாய்க்கு அவர் வாய் விட்டு எதனா பேசினாருன்னா டெல்லியில ஒரு பேச்சு பேசுறாரு, அதிமுக அலுவலகத்துல ஒரு பேச்சு பேசுறாரு, உடனே ஒரு 4-5 மணி நேரத்துல அமித்ஷா போய் சால்வு போடுறாரு. செய்தியாளர் வந்து சந்திக்கும் போது வெவ்வேறு வார்த்தையில பேசுறாரு. அடுத்து தூத்துக்குடி வராரு. தூத்துக்குடியில வந்து டெல்லியில என்ன சொல்லி அடிச்சாங்க அப்படிங்கிறத மொத்தமா மறந்துடுறாரோ இல்ல அது காத்துல பறக்க விடுறாருன்னு தெரியல. தூத்துக்குடியில வந்த உடனே வேற மாதிரி பேசுறாரு. இப்படி அதாவது நேரத்துக்கு நேரம் இந்த பச்சோந்தி வந்து எந்த மரத்துல என்ன நிறத்துல இருக்கோ அந்த நிறத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். கீழே மரத்தோட வேர் இருந்தா ஆணி வேர் மாதிரி மாறிக்கும். பச்சை இலைன்னா பச்சை இலை மாறிக்கும்.
அதான்
இதே
இல்லைங்க ப்ரோ. இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆக மொத்தம் கட்சி ஒண்ணு சேரணும், அம்மா ஆட்சியை கொண்டு வரணும்னு அவருக்கு எண்ணம்லாம் கிடையாது. அவருக்கு நம்ம நல்லா
அவருக்கெல்லாம் அதை பத்தி துளியும் கவலை கிடையாது. அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அவ்வளவு மட்டும்தான் அவருக்கு தெரியும். மற்றது எல்லாமே அவர் சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு 1000 பினாமிகளுக்கு மேல அவர் வந்து வளர்த்துட்டு அந்த பினாமிகள் வந்து இன்னைக்கு சிபிஐ, உளவுத்துறை எல்லாமே மாட்டிக்கிட்டு முழிச்சு முழிச்சிட்டு இருக்கிறார். அதனால எங்கேயுமே தப்பிக்கலாம் அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி. அதனால அதிமுகவே எடப்பாடி பழனிசாமியால அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கனவெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும்.
நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருந்தா போதுங்க. மத்தவன் எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம அதை பத்தி கவலை எல்லாம் இல்லைங்க. நமக்கு 4 பேர் இருந்து கைதட்டி வாழ்க அப்படிங்கிற கோஷம் போட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்காரோ.
இப்போதைக்கு வாழ்க கோஷம். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஜெயிக்க வச்சுட்டா எடப்பாடி பழனிசாமி ஒழிய கோஷம். அது ஒரு மாசம் தொடருமா? அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி அதிமுக விட்டு பாதுகாக்கப்பட்டா அதுக்கு பின்னாடி பொதுச் செயலாளர் பதவி என்கிட்ட தான் இருக்கு, வழக்கு என்ன சந்திக்கலாம் வாங்க, இப்படி எல்லாம் மல்லு கட்டுற இடத்துல எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தன்னை வந்து ஈடுபடுத்திட்டே வர்றாரு.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு இடத்துல பேசின வார்த்தையை மறு இடத்துல அதே மாதிரி பேச மாட்டேங்கிறாரு. மாத்தி மாத்தியான பேசுறாரு. இப்படி மாத்தி மாத்தி பேசுறவன எந்த தொண்டை ஏத்துக்குருவான்?
அவர் 2016 லாஸ்ட்ல 2017 முதல்ல எப்படி முதலமைச்சரா வந்த போது என்ன வார்த்தை பேசினாரோ அந்த வார்த்தை இன்று வரை அவர் கடைபிடிக்கல. அவர் வந்து ஒவ்வொரு அந்த 4.5 வருஷத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லிதான் தப்பிச்சுட்டே வந்துட்டே இருக்கிறார். திமுகவுக்கு வேற மாதிரி பேசினாரு, பிஜேபி கிட்ட வேற மாதிரி பேசினாரு, அமித்ஷா கிட்ட வேற மாதிரி பேசினாரு, மோடி கிட்ட வேற மாதிரி பேசினாரு, அண்ணாமலை கிட்ட வேற மாதிரி பேசினாரு, கூட்டணி கட்சி தேமுதிகவே அப்ப தூக்கி போட்டாரு, இப்ப தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாரு. பாமக காரங்கிட்ட அப்ப கொண்டாடினாரு, இப்ப தூக்கி எரிஞ்சிட்டாரு. ஓபிஎஸ் ஐயா வந்து பக்கம் வச்சுட்டு ஆட்சி ஓட்டினாரு, அவரு வேற மாதிரி தூக்கி போட்டாரு. சசிகலா அம்மையார் கால் விழுந்து முதலமைச்சர் பதவி வாங்கினாரு, அவர் தூக்கி போட்டாரு. தினகரனுக்கு தொப்பி சின்னத்துல ஓட்டு கேட்டாரு, அவர் தூக்கி சாப்பிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வாழ்நாள்ல என்னைக்கும் ஒரு நிலையில இருக்கவே மாட்டார்.
ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கையில்லாத மனிதரா தமிழகத்துல உலா வந்துகிட்டு இருக்காரு.
சாதாரண ஒரு ஓட்டுரிமை, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சரி, வயது முதிர்ந்தவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அவர் நிச்சயமா ஒரு நல்ல மனிதரே இல்லை அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துல எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆமா, அதிமுக ஒருங்கிணைச்சுன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி எங்கே இருப்பாரு? எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக ஒருங்கிணைன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாரு?
நிச்சயமா அவர் அதிமுக ஒதுங்கி ஓடி போயிடுவார். அவர் உள்ள வந்தா என்ன நடக்கும்னு அவருக்கு நல்லா தெரியும்.
வரவே மாட்டாரு.
உள்ள வந்தா தனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் தப்பிச்சுட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து ஒரு முயலுக்கோ ஒரு பாம்புக்கோ வேற எதனா விலங்குகளுக்கோ கனி வலை வைப்பாங்க, வலை வச்சு பிடிப்பாங்க. அந்த இடத்துல வந்து பிஜேபி வலை வீசுது. அது வந்து தப்பிச்சு டெல்லியில இருந்து சென்னையில இருந்து டெல்லிக்கு போறாரு, டெல்லியில இருந்து தப்பிச்சு தூத்துக்குடி வராரு, தூத்துக்குடில இருந்து சேலத்துக்கு வராரு, சேலத்துல இருந்து சென்னைக்கு வராரு. இப்படி மாத்தி மாத்தி எங்கெங்கெல்லாம் போறாரோ அதே மாதிரிதான் அவருடைய எண்ணம். மன ஓட்டங்கள் வந்து ஒரு திசையில இல்லை. அவர் தப்பிக்கிறதுக்கு காப்பாத்திக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் வழிகாட்டுறாங்களோ அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு நிலையிலும் பயணிச்சு பாக்குறாரு. இதெல்லாம் தப்பிக்க முடியுமா, அதெல்லாம் தப்பிக்க முடியுமா அப்படின்னு அவர் வந்து நிலையான டிசிஷன் எடுக்க முடியல அவரால்.
இல்லைங்க ப்ரோ, இப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சேர்க்கவே மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ஐயா ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன ஐயா மேல அவ்வளவு பயம் இருக்கா? ஒரு வந்துட்டா எதுவும் பண்ணிடுவாரோ, எதுவும் செஞ்சிருவாரோ, நம்மள்ட்ட இருக்கிறவங்க எல்லாம் போயிருவாங்களோ?
ஐயா வந்து எதையுமே செய்ய மாட்டார். மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு.
ஆமா,
அதை மீறிய சக்தி இந்த அதிமுகவை துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி. அப்படி அதிமுக துரோகம் பண்ணதுனால பல பேருடைய சாபம் ஏதாவது நமக்கு வந்துச்சுன்னா என்ன ஆபத்து காத்திருக்குதுன்றது பழனிசாமி நல்லா தெரியும். அவர் யார் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணாங்க, அந்த துரோகத்தின் பலனா நமக்கு என்ன திருப்பி தரப்படும் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து தெளிவா இருக்கிறார். அதனாலதான் அதிமுகவே ஒன்றிணைக்க அவர் வந்து தொடர்ந்து மறுத்து வர்றதுக்கு காரணமே அதுதான். உள்ள வந்தா நாம வந்து காலி, நமக்கு இல்ல இருக்கிற அந்த அங்கீகாரம் பேர் பெயர் புகழெல்லாம் நிச்சயமா காணாம போயிடும். அதுக்கு தமிழ்நாட்டுல நான் நடமாட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயமா எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய இருக்கு.
அது எல்லாரும் யோசிப்பாங்களே, ஏப்பா நீ ஒற்றை தலைமைன்னு வந்த, இங்க ஒரு ஆணையும் வந்து புடுங்கல, தேர்தலில் ஜெயிச்சிருவேன்னு சொன்ன, ஒற்றை தலைமையில நிலையான முடிவு எடுப்பேன்னு சொன்ன, ஒண்ணுமே எடுக்கல, உன்னை நம்பி பின்னாடி வந்ததுக்கு இந்த கட்சி அழிவுக்கு நாங்களும் ஒரு காரணமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓபிஎஸ் பக்கம் போனாலும் போயிருவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைப்பாரு போல.
அவர் 2017 முதலமைச்சராகி 2021 ஆட்சி அமைச்ச வரைக்கும் எல்லாருமே சம்பாதிக்க விட்டு ஆளாளுக்கு எலும்பு துண்டு போட்டு வச்சுட்டாரு. நீங்க எனக்கு பக்கம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அவருடைய வழக்கிலிருந்து தப்பிக்கிறது தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிறவங்களை பத்தி அவர் கவலையே கிடையாது. அவர் எங்க போனாலும் 4 பேர் வரவேற்கிறாங்களா, வரவேற்பு வந்து கை கூப்பி வணக்கம் வச்சுட்டு அடுத்த நிலையை அவர் நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அவரு தனக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்கிறாங்க, தனக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க, தான் ஆட்சிக்கு வந்து எல்லாம் நினைக்கிறாங்கன்னா அவர் துளியும் எண்ணம் கிடையாது. அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நாம எலும்பு துண்டு போட்டாங்க, அது சாப்பிட்டாங்க, நிறைய பேர் நமக்கு பின்னாடி வாழாட்டிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக அழிச்சா என்ன, அது ஒழிஞ்சா என்ன அப்படிங்கிறதுல இவரும் கவலைப்படுறதுல பின்னாடி இருக்கிறவங்க கவலைப்பட்டாலும் இவர் அதை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டார்,
இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆக மொத்தம் வந்து இப்ப அதிமுகவுல இருக்க மாட்டாரு.
நிச்சயமா இருக்க மாட்டார். அவர் அண்ணா திமுக ஒரு புரட்சி தலைவருடைய ஆன்மா, அம்மாவுடைய ஆன்மா பிரகாரம் இந்த இயக்கத்துல வளர்ந்தவனுடைய ஒரு தூய எண்ணத்தால அதிமுக ஒன்றிணையும் போது அது ஒரு சக்தியால ஒன்றிணையும். அந்த சக்தியால ஒன்றிணையும் போது எல்லாரும் சேர்ந்து அதிமுக ஆட்சி அமைக்கும் போது எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா இருக்க மாட்டார்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலத்துக்காக ஒரு நான் வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு தலைமைக்கு வரணுங்கிறதுக்காக எம்ஜிஆருடைய கட்சி விதிகளை மாத்திட்டார். அதை அதிமுகவினுடைய சட்ட விதிகளை டோட்டலா மாத்தும் போது எந்த தொண்டனும் வந்து ஒரு அதிருப்தியில இருக்கத்தான் செய்வான். அந்த அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான் அவர் சந்திச்ச தேர்தல் பூராமே மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சது. ஒரு அதிமுகவுடைய சட்ட விதிகளை மாத்துற அளவுக்கு ஒரு கல்லஞ்சக்காரனர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
அது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மந்திரி வேற ஒரு மாவட்ட செயலர் இருந்திருப்பார். அவர் ஒரு மந்திரி இருந்திருப்பார். அவருக்கு பின்னாடி முதல் கட்ட தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட 200 கோடி, 300 கோடி, 350 கோடி அந்த இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர் சம்பாதிச்சிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதை பத்தி கவலையே பட மாட்டார், என்னைக்குமே கவலைப்பட மாட்டார். என்னால நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்க. ஆனா அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம அடிமையா இருந்ததுனால, 10 சம்பாதிச்சதுனால நம்ம அவரை எதிர்த்து போராட முடியலையே அப்படிங்கிற வேதனையும் அவங்க கிட்ட நிறைய இருக்கு. அவங்க என்ன பார்த்தீங்கன்னா 100க்கு 99% எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கு உண்டான எண்ணமெல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்ல கோஷங்களோ எழுப்பினா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு தலைமைக்கு நம்மளால நம்ம அவ்வளவு சம்பாதிச்சோம், ஆனா நம்மளால ஒரு கெட்ட பேர் வந்துடும், மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும். இப்படி எல்லாம் கணக்கு போட்டுதான் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்கள் வந்து கையை கட்டி வாயை பொத்திட்டு அமைதியா இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பா அவங்க மன கொதிப்பு, மன ஆதங்கம் எல்லாம் நிறைய இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
இப்ப ஈரோட்லயுமே வந்து செங்கோட்டையனை ஓரங்கிட்டு இருக்காதானே எடப்பாடி பழனிசாமி அவரு சொந்தக்காரரை வச்சு எப்படியாவது வந்து செங்கோட்டையனை அனுப்பிட்டு அந்த இடத்துல வேற ஆளை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாராமா அவரு.
ஆமா ஆமா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்போசிட் முதல் முதல்ல முன்மொழிஞ்சவர் சசிகலா அம்மையார் வந்து செங்கோட்டையனே தான். அப்ப செங்கோட்டை என்ன காரணம் சொன்னாரு, செங்கோட்டையன் எப்படி எடப்பாடி பழனிசாமி மடக்கினா இருந்தது செங்கோட்டை நல்லா தெரியும். அதனால மீண்டும் நமக்கு போட்டியை வந்துடக்கூடாது செங்கோட்டையன் அப்படிங்கிறதுனாலதான் அவர் ஏற்கனவே பிளான் போட்டு செங்கோட்டையனுக்கு பல நெருக்கடியும் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி உண்மைதான். அதுல இருந்து செங்கோட்டையை வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டார். நாம எதனால வந்து முதலமைச்சர் பதவியை வந்து நம்ம அதாவது அலங்கரிக்கல, அந்த வாய்ப்பை நாம எப்படி தவற விட்டோம், அதனால என்னென்ன விளைவுகளை நாம சந்திச்சோம், அதனால எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா நம்ம ஏத்துக்கிட்டதுனால அவரு இந்த இயக்கத்துக்கு என்ன துரோகம் பண்ணார் அப்படிங்கிறதுலாம் செங்கோட்டை நல்லா இப்ப புரிஞ்சிருச்சு. இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, புரட்சி தலைவர் இயக்கத்தை வந்து நம்ம வந்து ஒரு வலுவான கட்டமைப்போடு கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பயணம் பண்றதா நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. இப்போ
இப்ப எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது எதுக்குங்கிறீங்க? அந்த ரெட்டலை சின்னத்தை எப்படியாவது நம்ம கைக்கு இப்ப நிரந்தரமா வாங்கிட்டோம்னா போதும், அதுக்கடுத்து பிஜேபியை கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கூட இப்ப கொஞ்சம் அனுசரணையா இருக்கலாம்ல.
வந்து 2025 நவம்பர் டிசம்பர் வாக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அப்படியே பிஜேபி கிட்ட இருக்கிற மாதிரி தான் இருப்பார். ஏன்னா பின்னாடி தேர்தல் விதிமுறைகள் வந்து நடைமுறைக்கு வரும்.
ஆமா ஆமா.
சட்டங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல, எடப்பாடி பழனிசாமியோட ஊழல் செஞ்ச அமைச்சர் மேல பாயறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. எஃப்ஐஆர் பண்ண முடியாது. எஃப்ஐஆர் எந்த அமைச்சர் மேலும் தொடுக்க முடியாது. அந்த நாள் வரைக்கும் கடத்திருந்து நம்ப வச்சு கழுத்து இருக்கிறோம்னு சொல்லுவோம் மத்திய கிராமத்துல, நம்ப வச்சு கழுத்து இருக்கிறோம்.
அது
அப்படிங்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக பிஜேபி வந்து நம்ப வச்சு கழுத்து அறுப்பார், அதுல மாற்றமெல்லாம் கிடையாது.
இல்ல இப்ப அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நம்ம போனோம்னா நம்மளை வந்து காலவாரி விட்டுருவாரு, ஏற்கனவே கூட்டணின்னு சொல்லி அவரெல்லாம் நம்ம மோடி பக்கத்துல உட்கார வச்சு நம்மளாம் அழகு பார்த்தோம், திடீர்னு கூட்டணி விட்டு விலகி போயிட்டாரு. இப்பவும் வந்து அவர் அனுசரணையா வர்றாருன்னா இந்த ரெட்டலை சின்னத்துக்காக வர்றாரு, நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பிஜேபில இருந்து சொல்றாங்க, ஓபிஎஸ் சசிகலா இல்லாம எப்படி உங்களோட கூட்டணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் மட்டும் தான் அனுப்பியிருக்காங்களாமா எடப்பாடி பழனிசாமி.
கண்டிஷன் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள ரகசியமா பேசுறது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிற அந்த விஐபிங்கிறது வந்து தெரியணும். எடப்பாடி பழனிசாமி இப்படிதான் ஒரு பிஜேபி கிட்ட நெருக்கடி இருக்குது அப்படிங்கறத அந்த வெளிப்படையான செய்திகளை வந்து கசிய விட்டாதான் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கொட்டம் அந்த திமிர் வந்து அடங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
உள்ளுக்குள்ளே ரகசியமாவே இருந்தா அப்ப அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ரகசியம் இருக்கு, அதனாலதான் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை திட்ட மாட்டேங்கிறாரு, எதிர்க்க மாட்டேங்கிறாரு. நீ போய் அதிமுக வந்து ஒதுங்கிரு, இல்ல அதிமுக வந்து வலுவான இயக்கத்தை மாத்து, உனக்கு 10 நாள் டைம் 20 நாள் டைம், அதுக்கு மேல நீ வந்து அடம்பிடிச்சுன்னா நான் அதிமுக வந்து புரட்சி தலைவர் விதி பிரகாரம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேங்க, அந்த இயக்கம் வந்து நல்லா இருக்கிறதா நாங்க விரும்புறோம் அப்படிங்கிற இடத்துல மோடி அமித்ஷா வந்து வெளிப்படையா பேசணும். செய்தியில இருந்து கசிய விட்டாதான் எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகும்.
இப்ப ஆக மொத்தம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில அதிமுக வரப்போகுது, 2026 தேர்தலில் சந்திக்க போறோம். அதான் இப்ப நடக்க போகுது.
நிச்சயமா நேற்று எங்க மாவட்ட செயலாளர் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஜி அரங்கநாதன் போன் பண்ணாரு. ஐயா கிட்ட தான் உறுதியா கட்சி வரும் மனோகரா, அவரை வந்து தலைமை கழகத்தில் நம்மளுடைய கட்சி அலுவலகத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த சேர்ல உட்கார வைக்கணும், அதுதான் நம்முடைய கடமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது நிச்சயமா நடக்கும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மனோகர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.